ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக 4/1/2024 வியாழக்கிழமையன்று மதுரையில் சுமார் 260 நபர்களுக்கும், கோவையில் சுமார் 210 நபர்களுக்கும், விருதுநகரில் சுமார் 200 நபர்களுக்கும் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி மற்றும் அன்னதானமும் சுமார் 700 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. ஆக மொத்தம் இன்றைய அன்னதானமாக சுமார் 1170 நபர்களுக்கும் அருட்கஞ்சி சுமார் 200 நபர்களுக்கும் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த பசிப்பினி போக்கும் தர்ம காரியத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குவைத் திரு ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கென்னடி, அலைபேசி எண் 9842101357. நன்றி, வணக்கம்.